ஒரு பழக்கம் இருக்கு சார்.
என்ன பழக்கம்?
எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறனோ அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா இருக்குதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆ ஓஹோ, கேள்விப்படுறேன்.
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ், நேராக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
ஓஹோ, ஆ
இந்த பத்து நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், நேராக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
சொல்லவே இல்லையேடா. வாங்கினியா?
என்ன வாங்குனியாங்கிறீங்க, ஆம்பளையால் பூரா சிரிக்கிறீங்க சார். பாண்டிச்சேரி செண்டு பாட்டிலுக்கு ஃபேமஸுங்க, அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பற்றி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டா, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
ஐயோ, செண்டு பாட்டில் தான் சார் வாங்கினேன். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் லலிதா கூப்பிட்டுச்சு, போனேன்.
அதுவும் சொல்லலையேடா நீ.
மணப்பாறை முறுக்கை வாங்கி கொண்டு வந்து என் பொண்டாட்டி இருந்தாடி டிவி பார்க்குறதான் பார்க்குறேன், மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இதை சாப்பிடுன்னு கொடுத்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேங்க.
ஆ
இவ டிவியை பார்த்துக்கிட்டு மணப்பாறை முறுக்கை தின்னுட்டே சொல்கிறா, சார் மணப்பாறை முறுக்கு ஓ முகர மாதிரியே இருக்கியா, ஒரே கசக்குதுன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்ட்டாக இருக்குமே கசக்குதுங்கிறாளுன்னு வெளியில் வந்து பார்க்குறக்கா, நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாயிட்டு அப்படியே இருக்கு பக்கத்து.
ஏண்டா எனக்கு இருக்குது, நீ ஏன்டா தண்ணி குடிக்கிற?
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி.
முன்னாடியா
ஆ முடிஞ்சதுக்கப்புறம் கொடுங்கடா. எப்படி டீம் கூட்டி வந்திருக்கேன் பாருங்க, இழுக்கையிலே விட்டுட்டாங்க.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க.
இப்படித்தான் நேற்று நான் தோசை தின்னுக்கிட்டு இருந்தேன்.
சரி,
என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான். எனக்கு தோசை விக்கிருச்சு. தண்ணி. என் பொண்டாட்டி முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன், நாடகம் முடியட்டும் வாரம்னாலா எனக்கு முடியட்டும் வாரம்னாலான்னு இது வரைக்கும் தெரியாமல் சந்தேகத்திலே பைதிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப இந்த சொந்த பந்தம் இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அப்படி இருந்தாலும் எனக்கு கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை.
ஆ ஆ
பெண்கள் கைதட்டுங்க தயவு செய்து. பதிமூணு வருஷமா மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை, சத்தியம்.
நிஜமாவா சார்? சத்தியமா? ம்,
பதிமூணு வருஷமாடா.
எப்படி?
எங்க அம்மா செத்து பதிமூணு வருஷம் ஆச்சு. இருந்தாவில் சண்டை வர்றதுக்கு இவ சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்க அம்மா செத்துருச்சேன்னு எங்க பெரியம்மாவை கொண்டாந்து என் பிள்ளையில பார்த்துக்கிற வச்சேன்.
ஆஹா,
சார் என் பெரியம்மா எனக்கு அம்மா மாதிரி தானே.
ஆமா,
போன வாரம் தொண்டை வலிக்குதுன்னு இருக்கா, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்காரு.
சரி.
டாக்டர் எங்கள் அம்மா வாயை திறக்க சொல்லி உள்ள லைட் அடித்து பார்த்து என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, இங்கே வாமா, நீ தானே மருமக? ஆமாம் சார். உன் மாமியாவுக்கு உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்காரு. என் காசு தானே இவ கொடுத்துட்டு வர வேண்டியான்னு இவ டாக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்கா. சார் நீங்கள் கொஞ்சம் வாங்க சார். என்னம்மா முப்பதாயிரமா தாரேன் சார், இந்த வெளியில் தொங்குற நாக்கை எப்படியான்னு நறுக்கி விட்டுருங்க சார் இருக்காயா.
பாத்தியா?
இப்போ எங்கள் அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க முடியாது. வாயை திறந்தாலே இப்போ கத்திரிக்கோலை காட்டுறா. எங்கள் அம்மா பள்ளி மாதிரியே நாக்க உள்ளே உள்ளே இழுக்குது. நேற்று பார்க்குறேன் எங்கள் அம்மா கையை அமுக்குறா, இன்னைக்கு பார்க்குறேன் எங்கள் அம்மா காலை அமுக்குறா. சமாதானம் ஆயிட்டீங்களான்னு கேட்குறேன். என்னைக்காவது உங்கள் அம்மா கழுத்து வலின்னு சொல்லாமல் அவர் நான் ஒரு அமுக்கு அமுக்காம அப்படிங்கிறான். வாழ்க்கை அவ்வளோ சிக்கல் இருக்கு.
அப்ப இந்த சொந்த பந்தத்தால ஏதாவது மகிழ்ச்சி இருக்கா சார்?
என்ன சந்தோஷம் இருக்கு?
ஒரு பண்டிகை தீபாவளி வரணும்னாலே காசு வேணும் சார். அதுலேயும் பாருங்க, நிஜமாவே சொல்றேன், ஒரு பண்டிகை பொங்கல் தீபாவளி வந்துட்டா அந்த பெண்கள் பூரா என்ன தெரியுமா வந்து சொல்லுவாங்க, ஏங்க ஏங்க பொங்கல் வருது தீபாவளி வருது, எனக்கு புடவை எடுக்கணும், பொண்ணுக்கு சுடிதார் எடுக்கணும், பையனுக்கு பேண்ட் ஷர்ட் எடுக்கணும், நகை எடுக்கணும், நட்டு எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், நீங்க என்ன எடுக்கலான்னு இருக்கீங்க?
ஆ
புருஷங்காரன் சொல்லுவான், நான் போய் தெரு தெருவா பிச்சை எடுக்கலான்னு இருக்கேன், உன்னை கல்யாணம் பண்ணி அது ஒன்று தான் எடுக்கணும்.
ஆ
அப்படிதான் எங்கள் ஊரில் ஒரு ஆள் பொண்டாட்டி டார்ச்சர் தாங்காமல் போய் ஊரை சுற்றி கடன் வாங்கிட்டான் சார்.
ஆ ஓஹோ.
கடங்காரன் காசு கேட்டு வந்தான். உடனே புருஷங்காரன் ஓடி வந்து பொண்டாட்டி சொன்னான், அடி எங்கே பாரு, நமக்கு கடன் கொடுத்தான்ல அவன் இப்போ காசு கேட்டு வர்றான், இந்த டைம் நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழுவு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரே சண்டையா இருக்கே, இப்போ போய் கொடுத்த காசை எப்படி வாங்குறதுன்னு அவன் போயிடுவான், அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கலாம்னு ஐடியா பண்ணி கடங்காரன் வர நேரமா பார்த்து பொண்டாட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சா அவளும் அழுவுற மாதிரி அழுதா.
ஆ
ஒரே சண்டையா இருக்கேன்னு கடங்காரனும் போயிட்டான் சார்.
ஓ.
சும்மா இருக்கணும்ல. கடங்காரன் போனோன்னே புருஷங்காரன் சொன்னான், எப்படி கடங்காரன் வர நேரமா பார்த்து உன்னை அடிக்கிற மாதிரியே நடிச்சேன் பாத்தியா? அதுக்கு பொண்டாட்டி சொன்னா, அட போயா நீ என்ன அடிச்ச, அவன் வர நேரமா பார்த்து நான் அழுவுற மாதிரியே நடிச்சேன் பாத்தியா? கடங்காரன் மெதுவா கதவை திறந்துட்டோன்னு சொன்னான், நான் எப்படி போற மாதிரி போயிட்டு வந்தேன் பாத்தியா, குடுறா காசுன்னா. அப்ப இந்த பணம் இல்லாம ஏதாவது பண்ண முடியுமா சார்?
ஒன்றும் பண்ண முடியாது.
சார் சொந்த பந்தங்கிறாங்கல்ல, உங்களை சாட்சியா வச்சு ஒரு கேள்வியை கேட்குறேன்.
ஆ
இங்க இருக்க மக்களை பார்த்து கேட்குறேன், குறிப்பா பெண்களை பார்த்து கேட்குறேன். ஆண்கள் நிறைய பேர் உட்காந்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கான கேள்வி சரியா? குறிப்பா கல்யாணம் பண்ண ஆண்களுக்கான கேள்வி. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம். இங்க வரியா, நம்ம மாவட்டமே தூக்கல, போன் பேசுற மாதிரி நடிக்கிறார்.
போன் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படியா?
நீங்க என்ன இப்படி கையை கட்டிக்கிறீங்க?
ஏன் எனக்கு என்ன வந்துருச்சு, நான் தூக்குறேன். அவங்க அங்கேருந்து லேடிஸ் எல்லாம் எட்டி பார்க்குறாங்க, நம்ம வீட்டில் தூக்குறாங்களா?
பாத்தியா, அங்க ஒரு ஐயா மட்டும் தூக்குறாரு.
இங்கே ஒன்றும் தூக்கலை.
காரணம் என்ன தெரியுமா?
ஆ
பக்கத்துல உங்க வீட்டுக்காரம்மா, அவர் இந்த கருவாங்க கேட்கறான், அவளை தன்னாவிட்டா உட்காந்து தூக்கு கையன்னு ஒரே இட்டி வலி தாங்காம தூக்குறார்.
ஆ
இப்ப இதே கேள்வியை தாய் குலத்துல கேளுங்களேன். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமானா எல்லா பெண்கள் கை தூக்குவாங்க. ஏன்? அன்பு பண்பு பாசமா?
ஆ
எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்ச வாய் புருஷன் எனக்கு புருஷனா வருவார், அதனால ஏழு ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும். அந்த ஒரு கணக்கு தாங்க.
இப்போ நான் கேட்குறேன், பெண்களை பார்த்து கேட்குறேன், புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை மணிப்பரிசுலேயே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பார்ப்போம்.
கேளுங்க. ஆ ஆ அங்க ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டில் வச்சுக்கிறதே பெருசு, இதுல மணிப்பரிசில் வேற வச்சுக்கணுமா? மணிப்பரிசில்
அங்கே ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு சொல்கிறாங்க, வந்து இந்த மணிப்பரிசை திறந்தா பார்க்க போகிறான், தூக்கி விடுங்கடி கையா.
ம்
ஆனால் என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டால் ரெண்டு போட்டாவை மணிப்பரிசுலேயே வச்சிருக்கேன்.
நல்ல ஒரு கைத்தறல கொடுங்கக்கா.
என் மனைவி ரெண்டு போட்டாவை மணிப்பரிசுல வச்சிருக்கா.
அந்த அளவுக்கு பாசம் சார்.
பாசமாடின்னு கேட்குறேன், லோனு வாங்குறதுக்கு ஒட்டுறதுக்கு வச்சிருக்கேங்கிறான்.
ஆ பாத்தியா?
ஒட்டி பிட்டி சாச்சி கழுத்து போட்டு விட்டுருவா. நான் காலம்புறா லோனு கட்டிக்கிட்டே தெரிய வேண்டியதுதான்.
அப்ப இந்த சொந்த பந்தத்தால ஏதாவது மகிழ்ச்சி இருக்கா?
ஆ
பணம் தான் சார் இன்னைக்கு தேவை. தமிழ் பாட்டு நான் பாடுறேன். இந்த மாமன்றத்தில் அந்த பாட்டினுடைய விளக்கத்தை இங்க நீங்க சொல்லணும். சொல்லவா? நீங்க தான் சாட்சி. ஓகேவா?
இந்த இதை பார்த்துக்கிட்டியா?
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். தூய தமிழ் பாட்டு, இதுக்கான விளக்கத்தை நீங்க சொல்லணும். சரியா? ரெடியா இருக்கீங்களா?
ஆ.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.